கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம். தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்ய கா ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது. கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல போட்டிருக்கோம், தானியேலின் காரியம் எந்த ராஜ்யங்கள், அவர் ஒவ்வொரு காலத்திலையும் இருக்காரு. நேபு நேபுகாத்நேச்சரா இருக்கட்டும், பெல்ஷாத்தார், தரியு, அடுத்து மேதியனாகி பெர்சியனாகிய கோரேசுடைய காலம், எந்த ராஜ்யங்கள் ராஜாக்கள் மாறிட்டே இருந்தாலும் தானியேலின் காரியம் ஜெயமா இருந்து வேதம் சொல்லுது. ஏன்னா தானியேலுடைய விசேஷம் பார்த்தீங்கன்னா, அவர் மூன்று வேளை கர்த்தரை அவர் கர்த்தரை பிரேயர் பண்ணவராக இருந்தார். கர்த்தர் கொடுக்க வேலையை கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தார். அதனால ராஜாக்கள் மாறிட்டே இருந்தாங்க. மாறிட்டே இருந்தாலும் இவருடைய காரியம், இவர் வந்து ராஜா, எனக்கு இந்த இந்த ராஜா வேணும், இந்த ராஜா இருந்தால் எனக்கு எனக்கு வசதியா இருக்கும் அப்படின்னு கேட்கல. எந்த ராஜா வந்தாலும் இவருடைய பாதை ஜெயமா இருந்தது. நம்ம இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலுமே கர்த்தர்னா நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் நமக்குன்னு ஒரு இதை ஒரு இடத்துல ஒரு பாசிபிளே இல்லைன்னு இருக்கும். நம்ம தான் அந்த இந்த இந்த எம்டி வந்தால் எனக்கு அனுகூலமா இருக்கும், இந்த ஆட்சி வந்தால் எனக்கு அனுகூலமா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா உண்மையா நம்ம வேதத்தின்படி நம்ம கர்த்தருக்குள் இருப்போம்னா நம்ம எப்படி நம்ம நம்மளா போயிட்டே இருக்கணும். மேல எந்த ஆளுகையும், அந்த உலக வேலை பார்க்கறதாலும் சரி, நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த ஆட்சி தலை தலைவர்கள் எது இருந்தாலுமே உங்களுடைய காரியம் ஜெயமா இருக்கும். எந்த காரியம் இப்போ சிலவங்க கோ கோர்ட் பிரச்சனை, எந்த கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கும், இந்த ஜட்ஜி வந்து நல்லா இருக்கும் அப்படி நம்ம கன்வென்ட் இவங்க வந்தால் நல்லா இருக்கும், இவங்க மேல நமக்கு மேல வந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனா உண்மையே கர்த்தருடைய பிள்ளை நம்ம கர்த்தரோடு கர்த்தரோடு இருப்போமானால் நம்ம மேல யார் வந்தாலும் சரி, அவன் நீதிமானா இருந்தாலும் சரி, இறங்கக்கூடிய வந்தாலும் சரி, துன்மார்க்கன் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, நம்மளுடைய காரியம் ஜெயமா முடியும். இதுதான் வேதத்துல எந்த காரியமா இருந்தாலும். இந்த வேலையில நம்ம ஏதாவது மனுஷ மனுஷன் நம்ம மாதிரி இவங்க வந்தா நல்லா இருக்கும் அப்படி நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்போம், கர்த்தருக்கு மன்னிப்பு கேட்போம், நம்ம கர்த்தர்ட்ட அர்ப்பணிப்போம், நம்ம கர்த்தரோடு இருக்கிறதுக்கு பலனை கேட்போம், கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் ஜெபத்தையும் கரெக்டாக நம்ம பண்ணுவோம், பரிசுத்தமாக வாழ்வோம். கண்டிப்பாக எந்த சுச்சுவேஷன் எந்த சூழ்நிலையா இருந்தாலும், மேல எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் உங்களுடைய காரியம் இந்த பூமியில ஒரு ஜெயமா இருக்கும். எல்லாவற்றிலுமே ஒரு ஜெயம் உள்ள கர்த்தர் தருவார். அந்த அந்த பூமியிலையும் ஒரு ஜெயம் தருவார், நம்ம எல்லாத்தையும் பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தும் பயன்படுத்துவார். தேவன கிருபை செய்வாராக. ஆமென்.